என் அன்பான வணக்கம். என் அன்பு உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் வணக்கம். ஸ்டார் உங்கள் ஸ்டாரில் தான் பேசுகிறேன். யாருன்னு இந்த உலகத்தில் காட்டுனது நீங்கள் தான். நான் எல்லா நேரத்துலையும் பார்த்துருக்கேன். பாருங்கள், எல்லா இடத்துலையும் எங்கள் ஊர்லேயும் நான் பார்த்துருக்கேன், வெளியிலையும் நான் போன இடத்துலையும் பார்த்துருக்கேன். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி நீர் பந்தல் வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி வைக்கணும், எனக்கு தண்ணி கொடுக்கணும், நிறையா பேருக்கு செய்யணும். எனக்கு இந்த ஆசை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன் ரொம்ப வ- வணக்கத்தை தெரிவிக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு அமைப்பு யூடியூப் மூலிமா கிடச்சிருக்கு. எனக்கு எனக்கு மனமார்ந்த எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு அனைத்து உள்ளங்களும் என்னை இவ்வளோதுக்கு வெற்றி பெற வச்சு என்னை எந்த அளவுக்கு கொண்டு வந்தது ஸ்டாரில் தானே வெளியில் தெரிய வச்சது நீங்கள் தான். அதனால உங்கள்கிட்ட இன்றைக்கி எனக்கு அதை கொடு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுற அளவுக்கு எனக்கு கம் கடவுள் கொடுத்துருக்கான். இந்த பாருங்கள், இது மாதிரி எனக்கு எத்தனை எவ்வளோ பேராக இருந்தாலும் அனைவரும் இது மாதிரியே நீங்கள் எங்கெங்கே உங்களுக்கெல்லாம் போக்குவரத்தான இடத்துல இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த வெயில் நேரத்தில் தாகத்துக்கு தண்ணி இந்த மாதிரி கொடுக்கலாம். பாருங்கள், எனக்கு இந்த அமைப்பு கொடுத்தது கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நீங்களும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற இடத்துல இருக்குது, இல்லாத இடத்துல வைக்காத இடத்துல எல்லாம் தண்ணி கொடுக்கலாம். இந்த பாரு குடிக்கிறாங்க பாருங்கள், தண்ணி கொடுக்குறேன். ம் இந்த வச்ச வச்சத்துலேயும் கொஞ்ச நேரத்துக்குள்ளார பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். Thank you, நன்றி, thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இவங்க வந்து எனக்கு தண்ணி கே கேட்டு எனக்கு இவங்களும் வந்தாங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க வேலைக்கு வரவங்க. அதனால் நன்றி, வணக்கம். இவங்களும் வந்து வேலை பார்க்குறவங்க, அன்னன்னைக்கு உள்ள வேலை பார்க்குறவங்க இங்கே வந்துடுவாங்க. கடத்தூரில் தான் நிற்கிறாங்க, கடையில் நிற்கிறாங்க. நிற்கிறவங்க எல்லாம் வேலை தேடி வந்தவங்க தான். தண்ணி இந்த மாதிரி ரோட்டில் எல்லாம் நின்றுட்டு எங்கே குடிக்கணும்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு உதவி செய்கிறேன். இந்த மாதிரி ஒரு தண்ணி கொடுக்கணுன்னு எனக்கு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக ஆசை. இது நான் கொடுப்பேன், நான் கண்டிப்பாக நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் எனக்கு இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ரொம்ப எனக்கு இரக்கப்படுவேன், தண்ணி கொடுக்கணுன்னு. வாங்க, சாப்பிடுங்க, இந்த பாருங்க, அதுக்குள்ளார வாங்க குடிங்க. இந்த கொடுத்துட்ருக்கேன், தண்ணி தான் கொடுக்குறேன். உங்கள் ஸ்டாரில் தான் தான் பாருங்கள். குடிங்க, சாப்பிடுங்க, நின்னுங்க, பாருங்க. இறைவனுக்கு நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி. நான் எப்படி கைமாறாக செய்கிறதுன்னு தெரியல. இறைவனுக்கு நான் எப்போதும் காத்திருக்கேன், கடமைப்பட்டிருக்கேன். நான் வந்து எனக்கு இப்படி ஒரு கொடுப்பனை கொடுத்தது thank you.
ஆ ஓகே, இங்கே தான் இருக்குது, வந்து குடிச்சிட்டு ஆ குடிங்க. இங்கே தான் வச்சுருக்கு, இங்கே தான் இருக்குது, குடிங்க, சாப்பிடு குடிங்க. ஆ பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ தாகத்தில் இருக்குது தண்ணி குடிக்கிறாங்கன்னு பாருங்கள். இது இதை விட என்ன சந்தோஷம் இருக்குது உலகத்தில்? இதுதான் வேணும். இங்கே பாருங்கள். ஆ இதுதாங்க. என்ன நம்ம அள்ளிட்டு போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி தண்ணி தான் நேரத்தில் கூட தண்ணி தான் கொடுக்குது. வெயில் நேரத்தில் அடிக்கிற வெயிலில் இது குடிநீர். குடிநீர்னா கொடுக்குறேன், ஸ்டாலில் தான் கொடுக்குறேன், இங்கே தான் கொடு வச்சுருக்கிறேன், ரோட்டு ஓரத்தில் தான். இங்கே பாருங்கள், குடிக்கிட்டு எல்லாம் எல்லாருமே சாப்பிடணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினச்சாலே நல்லா இருக்கலாம். பாருங்கள், போக்குவரமாக போக்குவரத்து போக்குவரத்து இடம், போக்குவரத்தான இடம். இந்த இடத்துல கொடுத்துட்ருக்குறேன் தண்ணி. இந்த இடத்துல பந்தல், நீர் பந்தல் மாதிரி.